கமல் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் நாட்டின் குடிமகனாக எப்போதும் சமூகத்திற்கு தேவையான அனைத்து விழிப்புணர்வு செயல்களிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருபவர். அதேபோல் சங்கரும் தொடர்ந்து தன் படங்களில் சமூக நலன் சார்ந்த கருத்துக்களை கூறி வருபவர். இந்த நிலையில் சமையல் எரிவாயுவிற்கு மானியமாக 40,000 கோடியை எண்ணெய் நிறுவனத்திற்கு மத்திய அரசு வழங்கி வருகிறது. இந்த செலவு மத்திய அரசிற்கு பெரும் சுமையாக இருக்கிறது. எனவே வசதி படைத்தவர்கள் தங்களுக்கான மானியத்தை விட்டு தருமாறு மத்திய அரசு கேட்டுக்கொண்டது. இதைத் தொடர்ந்து 6 லட்சம் பேர் இந்த மானியம் வேண்டாம் என்று அறிவித்துள்ளனர். இதில் கமல்ஹாசன், சங்கர், மணிரத்னம், பிரபு, பாடகி சின்மயி ஆகியோரும் மானியம் தேவையில்லை என்று அறிவித்ததாக கூறப்படுகிறது.